9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் என்ற கையெழுத்து போராட்டம் இன்று செம்மணி பகுதியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தாயக செயலணி அமைப்பினால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி குரலை வலியுறுத்தியே இந்த நீதியின் ஓலம் என்ற போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மாணவி கிருஷாந்தி கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய செம்மணி பகுதியில் பிரத்யேகமாக ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. மரணித்த உறவுகளை நினைவு கூர்ந்து மௌன வணக்கம் செலுத்தப்பட்டு நினைவு சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பமான இந்த நிகழ்வில் போராட்டத்தின் நோக்கம் குறித்தும் அதன் தாற்பயம் குறித்தும் ஏற்பாட்டுக்குழு இணைப்பாளர் ஜெயசித்ரா உரையாற்றினார்.
தமிழ் மக்களின் நிரந்தர தீர்வுக்கு பன்னாட்டு சமூகத்தின் தலையீட்டை கோருகின்றோம். ஈழத் தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்தான ஒரு தேசிய இனம் என்பதை நீதியின் ஓலமெனும் கையெழுத்து போராட்டத்தினூடாக உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத் தமிழர்களின் இன பிரச்சனைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த மேற்படி வெளிப்படையான நிலைப்பாட்டினை வலியுறுத்தி தமிழ் மக்களாகிய நாங்கள் இங்கு கையொப்பமிடுகின்றோம்.
தொடர்ந்து கையெழுத்து பெறும் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கையெழுத்து பெறும் நிகழ்வு எதிர்வரும் 5 நாட்களுக்கு இடம்பெறவிருக்கிறது. இந்த கையொப்ப போராட்டத்தின் ஊடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட்ட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற கோஷம் வலியுறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த செயற்பாடானது நீதியின் ஓலமாக எங்களுடைய இனம் பட்ட வழிகளை நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்து நோக்காக 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இதனை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஆரம்பமானது மக்களிடமிருந்து கையெழுத்து வேட்டைகளை நாங்கள் எடுத்து முழுக்க முழுக்க வடக்கு கிழக்கு மக்களாகவே இந்த அறிக்கை சென்றடையும். தாயக செயலணி ஒரு ஊக்கியாக இருப்பதை தவிர தாயக செயலணியின் பெயரில் அறிக்கைகள் அங்கு செல்ல முடியாது. ஆனாலும் வடக்கு கிழக்கு மக்கள் ஊடாகத்தான் நாங்கள் இந்த அறிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புவதற்காக இருக்கின்றோம். இந்த போராட்டமானது நீதியின் ஓலம் என்ற அடிப்படையில் அனைத்து மக்களிடமும் அனைத்து இடங்களிலும் இன்றைய தினம் தாயக செயலணி 8 மாவட்டங்களிலும் ஆரம்பித்து வைத்திருக்கின்றது.